அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் குபேர சஷ்டி. இந்த குபேர சஷ்டி என்று ஐந்து ரூபாயை இந்த இடத்தில் வையுங்கள், பணம் பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எந்த இடத்துல வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் நம்மளுக்கு குபேர சஷ்டி. நிறைய பேர் சஷ்டி என்று குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பீங்க. ஏற்கனவே நம்முடைய பதிவில் இந்த ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒரு பதிவு ஏற்கனவே நான் கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது என்னங்க குறிப்பாக ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். குபேரருக்கு உகந்த நாணயம் அப்படிங்கிறது இந்த ஐந்து ரூபாய் நாணயம் தான். அதனால் இன்று வியாழக்கிழமையாக இருப்பதினால் குபேரருக்கு உகந்த இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நிறைய பேர் வந்து குபேர பூஜை வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். அதுவும் ரொம்ப விசேஷமானது. யார் ஒருவர் குபேர பூஜை செய்கிறார்களோ அந்த வீட்டில் வற்றாத செல்வம் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் இல்லைங்க. லட்சுமி குபேரர் படம் இருந்தால் போதும். இல்லையா ஒரு படம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு வியாழக்கிழமை தோறும் குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறந்தது. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரங்களில் முருகன் கோவில் வழிபாடுகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்லேயே நீங்கள் முருகனின் வழிபாடுகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அதையெல்லாம் முடிச்சிட்டே நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனால் இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு. நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் கஷ்டப்படுவது இந்த பணம் பற்றாக்குறையினால தானே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது, திருப்பி அதை செலுத்த முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே என்ன, ஒரு பணம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய இடத்துல இந்த பிரச்சனைகள் அனைத்துமே இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த பணம் நம்மளுடைய தேவைகள் தேவைக்கு ஏற்ப நம்மளுக்கு கிடைப்பதற்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே உறுதுணையாக இருக்கும்னு தாங்க நான் சொல்லுவேன். அவ்வளவு வந்து ஒரு பவர்ஃபுல்லானது. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எளிமையானது, எல்லாராலையும் வாங்கக்கூடியது. வெறும் ஐந்து ரூபாய் நாணயமும் ஒரு துவரம் பருப்பும் இருந்தால் போதும்.
நீங்கள் உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு டப்பா இருக்கும் இல்லைங்களா, அந்த டப்பாவை நிறைய நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துக்கணும். அந்த துவரம்பருப்பு டப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு நிறைய இருக்க வேண்டும். கொஞ்சமாக இருக்குதுங்க அதுக்குள்ளார நாங்கள் போட்டு வச்சிடுறோம் அப்படின்னா அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. நீங்கள் அந்த துவரம்பருப்பு டப்பாவில் ஐந்து ரூபாய் இருக்கிற அந்த போட்டு வைக்கிற அந்த நாணயம் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு அரை கிலோ கால் கிலோ இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க துவரம்பருப்பு. அதுக்குள்ளே இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து துவரம்பருப்பு டப்பால மறைச்சி வச்சிருங்க. அப்படி மறைச்சி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு செல்வம் என்றென்றைக்கும் நிறைந்து இருக்க வேண்டும், பண பற்றாக்குறையே ஏற்படக்கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை அந்த துவரம்பருப்பு டப்பால போட்டு மூடி வச்சிருங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் இதனுடைய பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். எப்பவுமே பண பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்கு நம்மளுடைய கிச்சனே போதுமானது. நம்ம மூதாதையர்கள் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்க, பணப்பெட்டி அப்படின்னு ஒன்று தனியாக வச்சிருக்கவே மாட்டாங்க. நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய சீரக டப்பா, கடுகு டப்பா, அஞ்சரை பெட்டி, இதுல எல்லாம் பணத்தை போட்டு வைப்பாங்க. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நவதானியங்கள்ல நம்ம வைக்கும்போது கிரக தோஷங்கள் இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னாலும் அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி பணம் பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி பணத்தை வச்சு எடுத்தாங்க. இப்போ நாம என்ன பண்றோம், பீரோவில் வைக்கிறோம், தனியா பேக் வாங்கி வச்சுக்கிறோம், பணப்பெட்டி செஞ்சு வச்சுக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் இப்ப வரக்கூடிய நாகரிகத்தினால நம்ம மாத்திக்கிட்டது. பொதுவாக யோசிச்சு பாருங்களேன், நம்ம அப்பா வச்சிருக்கிற பணப்பெட்டியில பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் படுமே தவிர நம்ம அம்மா இந்த சீரக டப்பாலையும் கடுகு டப்பாலையும் போட்டு வச்சிருக்கிற பணம் என்னைக்குமே குறையாது. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாயாவது அதுல பணம் இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் என்ன காரணம்னா இதுதான். அதனால நம்முடைய கிச்சன்ல இருக்கக்கூடிய பொருட்கள்லயே நம்ம இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும் போது நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் செல்வ கடாட்சம் நிறைந்து இருக்கும். அதனால் அதனால இன்று மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள் குபேர சஷ்டி. இந்த குபேர சஷ்டி அன்று இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம அந்த துவரம்பருப்பு டப்பால போட்டு வைக்கணும். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் குபேரருக்கு உகந்த ஒரு நாணயம். இந்த துவரம்பருப்பு ஏன் அந்த ஸ்பெஷல்லா அந்த டப்பால போட சொல்றீங்க அப்படின்னா, துவரம்பருப்பு முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தானியமாகும். இன்றைய தினம் குபேர சஷ்டி அப்படிங்கிறதுனால இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த துவரம்பருப்பு டப்பால நம்ம போடும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வ நிலை உயரும், பொருளாதார நிலை முன்னேறும், வருமானம் இரண்டு மடங்காகும். அதனாலதான் இன்றைய நாள்ல இப்படி சொல்றோம், சரிங்களா? அப்போ எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா, நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய பூஜைகள்லாம் முடித்த பிறகு அதற்கப்புறம் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணி வரைக்குமே நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதற்கு ஒரு இந்த குறிப்பிட்ட நேரம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இரவு பத்து மணி வரைக்குமே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒன்றும் தப்பில்லை. ஆண் பெண் இருவருமே செய்து கொள்ளலாம். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு என்ன அப்படின்னா, இதில் போட்டுட்டா நம்மளுக்கு பணம் பெருகிருமா அப்படின்னு சந்தேகமாக ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க. இப்போ நான் கேட்குற உங்ககிட்ட, இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டு துவரம்பருப்பு டப்பாவில் போடுறதுனால உங்களுக்கு வேறு ஏதாவது பொருட்செலவோ நேர செலவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இழப்பு ஏற்படுகிறதா சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்படும். அது ஒவ்வொருத்தரின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப வேலை செய்யும். ஒருத்தருக்கு சீக்கிரமாக அந்த பரிகாரம் பலிக்கும், ஒருத்தருக்கு கொஞ்சம் லேட்டா வேலை செய்யும். அது அவரவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப வேலை செய்யும். நீங்க இந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் மந்திரங்களும் செய்ய செய்ய உங்க கர்ம வினைகள் குறையும். பொதுவாகவே முருகனை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் குறையும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. அதனால முருகப்பெருமானை நினைத்து இன்றைய தினத்தில் இந்த பரிகாரம் செய்யும் போது உங்க கர்ம வினைகள் குறைந்து செல்வ நிலைகள் உயர்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு ஏற்படும். தவறாமல் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.